ஹலோ காய்ஸ், ஒரு குட்டி பிளாக் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சாலையிலேருந்து கிளம்பியாச்சு மீன் வாங்குறதுக்கு. இதான் எங்களோட சாலை வெளியே வந்தாச்சு பாருங்கள். ஓகே, சாலையிலேருந்து இந்த ரோட்டை பிடிச்சாச்சு. 30ஆம் நம்பரை பிடிச்சாச்சு. இனிமேல் உங்களுக்கு நேராக ஃபாயிலில் போய் கூத்தை காமிக்கிறேன். ஃபாயிலுக்கு போகிற வழியில் பெட்ரோல் இருக்கிற இடம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாம் டேங்க் டேங்காக இருக்குது. ஃபாயில் உள்ள போகிற என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. சவுத் சபையா ஃபாயில் உள்ள நுழையாச்சு. இதான் மெயின் ரோடு. இந்த சைடு போகிற ரோடை வந்து அடைச்சிட்டாங்க. அதனால் இந்த ரோட்டு நாங்கள் போகல, வேறு ரோட்டு போகிறோம். இது வந்து bus stand, Kuwait KPTC bus stand. இது ஹயாத் ரெசிடென்சி. இந்த பக்கம் யாழ் மால். இது வந்து அல் கூத்து மால். இதுதான் பார்க்கிங் உள்ள நுழையிறோம். இதான் நல்லா உள்ளே போய் நேராக எங்கே பார்க்கிங் பார்த்து முன்னாடி என்ட்ரன்ஸில் போட்டுருக்கோம். எங்கேயோ சைடில் பார்த்து பார்க்கிங் விடுங்க. எங்கேயோ நோ பார்க்கிங் விட்டாக்கா இப்போலாம் வந்து 75 தான் இப்போ பார்க்கிங் காசு. பார்க்கிங்கில் விட்டாச்சு. நல்ல இடம் கிடச்சிச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடத்துல தான் மீன் பிடிக்கிற போட்லாம் இங்கே தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாகவே மீன் பிடிக்கிற போட் எல்லாமே இங்கே தான் நிற்கிது. மீனை பிடிச்சி இங்கே பாருங்கள், அழகாக வலையை இது பண்ணி இதெல்லாம் மீனை எடுத்து இங்கே மேலே கொண்டு வருவாங்க இந்த இடத்துல. வாங்க மீன் கடைக்குள்ளே போவோம். இதுதான் மீன் கடை ஃபுல் என்ட்ரன்ஸு. ஃபுல் அண்ட் ஃபுல் மீன் பாருங்கள். ஜுபைதி, ஹாமரு, கட்லா, கொடுவா எல்லாம் இங்கே இருக்கு பாருங்க. நண்டு, இது வந்து பாலு, இது வந்து அந்த மீன். இது பாருங்க, எவ்வளோ பெரிய இறா பாருங்க. செம பெருசாக இருக்குதா? இது வந்து வெள்ளிக்கிழமை இல்லை 8 மணிக்கு வந்து ஏலம் விடுவாங்க. ஏலம் விடுறதுனால வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து கூட கூடயே வச்சுருக்காங்கல்ல, எல்லாமே ஏலம் விடுற மீன் தான். எல்லா மீனும் இருக்குது இங்கே. சீலா மீன்லேருந்து இந்த மீன்லேருந்து எல்லா மீனும் இங்கே இருக்கும். சங்கரா மீன் அதிகமாகுது பாருங்கள். என்ன நம்ம வாங்கக்குள்ள ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், எல்லாம் இது 8 மணிக்கு மேலே ஏலம் விடுவாங்க. ஆனால் அந்த டைம் இருக்காது நம்மளுக்கு. அதனால் வந்து நம்ம இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த ஏலம் போகிற மீனை காட்டுறேன். ஓகே, இது வந்து ஜுபைதி. இதுதான் வாங்கினாங்க இந்த மீன். வாங்கி இங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். கட் பண்ணி இந்த பாருங்கள், சூப்பராக கட் பண்ணுறாங்க பாருங்கள். ஐவா, இந்த மாதிரி சைடெலாம் கட் பண்ணி எப்படி எடுப்பாங்க பாருங்கள் அதை.
அவ்வளோதான், வாங்கியாச்சு. கீசை போட்டால் பாருங்க, கீசை போட்டு வாங்கியாச்சு. கையில் காசு கொடுத்தாச்சு, வாங்கி வெளியே போயாச்சு, கிளம்பிட்டோம். அடுத்தது வந்து மீன் பார்ட்டினாலே இந்த ஐட்டம்லாம் வாங்குவாங்க. ஜர்ஜீரு, பகலு, ருவைது, பசல் துவையல், இது வந்து ஸ்பென்ஸு, அதாவது இந்த வெந்தயக்கீரை சொல்லுவாங்கள்ல, அந்த இது. இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அடுத்தது வந்து தர்பூசணி. இங்கே பாருங்க, தர்பூசணி வாங்கியாச்சு. எல்லாத்தையும் ஒரு கீஸை போட்டு முடிச்சாச்சு. 2 கீஸ் போட்டோம், ஏன்னா தூக்க முடியாதுல்ல, அதனால் கிளம்பியாச்சு. பின்னாடி என்னை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வண்டி விட்டு வந்து வண்டியில் கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம், நெக்ஸ்ட் விளாகில் சந்திப்போம். பாய் பாய்.